யாழ்ப்பாணம் வேலணை வடக்கு ஆத்திசூடியடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Germany ஹம்பர்க்கை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த ஜெயராணி பொன்னுத்துரை அவர்கள் 28/6/2025 சனிக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான பேரம்பலம் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கதிர்காமர் பிள்ளைச்சி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், நெடுந்தீவைச் சேர்ந்த பொன்னுத்துரை அவர்களது அன்பு மனைவியும், அபிராமி அருள்செல்வன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், விஜய் அவர்களின் அன்பு மாமியாரும், அவந்திகா அவர்களின் பாசமிகு பேத்தியும், கனடாவில் வசிக்கும் ஜெயசுந்தரி கிருபாகரன் ஜெயதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கிருபாகரன் சுதேஷ்ணவேணி அருணோதயம் காலம் சென்றவர்களான பொன்னம்மா தம்பியையா கந்தையா மற்றும் மயில்வாகனம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான ராமநாதன் மகேஸ்வரி மற்றும் சுசீலாதேவி ஆகியோரின் பாசமிகு சகலியும், மகாலிங்கம் ராஜேஸ்வரி சுந்தரலிங்கம் புவனேஸ்வரி நாகேஸ்வரி மங்களேஸ்வரி தியாகலிங்கம் யோகலிங்கம் குமரன் நித்யா ஆகியோரின் அன்பு அத்தையும், ஆனந்தராஜா சத்குணராஜா மோகனராஜா மதன் சியாமளா மஞ்சுளா செந்தூரன் ஆகியோரது பாசமிகு சித்தியும், ஜெயபிரதீஷ் ஜெயபிரசாந்த் ஆகியோரது பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.